இன்று நாம் பார்க்க போவது பன்னீர் கிரேவி செய்முறை. இதற்கு தேவையான பொருட்கள் இங்கு பட்டியலாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி தழை, இஞ்சி பூண்டு பேஸ்ட், மசாலா ஐட்டங்கள் அனைத்தும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. கீழ்கண்ட பட்டியலை பார்த்து அதன்படி பொருட்களை வாங்கி வைத்துக்கொண்டு கிரேவி செய்ய ஆரம்பியுங்கள். தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம் ரெண்டு, தக்காளி மூணு, பன்னீர் இரநூறு கிராம், முந்திரி பருப்பு பத்து, பட்டை இலை பூ கல்பாசி, கொத்தமல்லி தழை, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன். பன்னீர் சிறிய அளவில் வெட்டி அத்துடன் மிளகாய்த்தூளை கலந்து வைத்துக்கொள்ள வேண்டும். தக்காளி பழம், முந்திரி பருப்பு, மல்லித்தழை மூவர் மூன்றையும் அரைத்து கொள்ள வேண்டும். வறுவல் சிறு துண்டு பன்னீர்களை எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துக்கொள்ளவும். பன்னீரை வறுத்து எடுத்து கொள்ளவும். செய்முறை: எண்ணெய் நான்கு தேக்கரண்டி, இலை பூ பட்டை சிறிது போட தாளிக்க வேண்டும். வெங்காயத்தை கொட்டி நன்றாக வதக்க வேண்டும். பொன்னிறம் வரும் வரை நன்றாக வதக்க வேண்டும். அத்துடன் சிறிதளவு உப்பு சேர்க்க வேண்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்க வேண்டும். கஸ்தூரி மெத்தி சிறிதளவு, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன்,
Pepper powder.
வெங்காயம் நன்று வதங்கிய பிறகு அரைத்து வைத்த பேஸ்ட்டை சேர்க்கவும்.
பேஸ்ட்.
எண்ணெய் பிரிந்து வரும் வரை நன்றாக கொதிக்க விடவும். சிறிது நேரம் மூடியை போட்டு நன்றாக வே வேகும் வரை மூடி வைக்கவும். இப்பொழுது நன்றாக கொதி வந்துவிட்டது. வறுத்து வைத்திருக்கும் பன்னீரை அதோடு சேர்க்கவும். ஒவ்வொன்றாக சேர்க்கவும்.
மெதுவாக கிளறி விடவும். ஒவ்வொன்றாக சேர்த்து மெதுவாக கிளறி விடவும். இறக்கும் பொழுது ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து அதன் மேல் கொத்தமல்லி தழையை தூவி இறக்கி வைக்கவும். இது சுடு சாதத்தோடு சேர்த்து சாப்பிட மிக சுவையாக இருக்கும். மற்றும் இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தியுடனும் சாப்பிடலாம். நிறைந்த புரதமும் பி டுவெல் விட்டமினும் நிறைந்த ஒரு அற்புதமான உணவாகும். வாரம் ஒரு முறை அல்லது இருமுறை செய்து சாப்பிடுவதால் நம் உடல் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும்.
இந்த பன்னீர் வந்து நல்லா அப்படி சோற்றுல நல்லா அப்படி பிணைஞ்சி பிணைஞ்சி அந்த பன்னீர் ஒரு பன்னீர் எடுத்து இதோடு வச்சு அப்படியே சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.